விருதுநகர் ரயில் நிலைய நுழைவாயில் முன்பு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மாற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் எம்பி மாணிக்கம் தாகூர் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்த விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மாற்றப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் இந்தியா முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் காங்கிரஸ் கட்சியினர் 7 லட்சம் பேர் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் 100 நாள் வேலை திட்டம் மாற்றத்திற்கு எதிராக முதல் கட்டமாக 45 நாள் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் முதல் கட்டமாக இன்று உண்ணாவிரத போராட்டமும் அடுத்து கிராமங்களில் போராட்டமும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் சத்தியாகிரக போராட்டம், ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் என 6 கட்டங்களாக போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
சிறப்பாக அழைக்கப்பட்டிருக்கின்ற பூத்து கமிட்டி நிர்வாகிகளே, திட்டமிட்டபடியும் தமிழகத்தினுடைய இன்று அரசியல் கதாநாயகர் எங்கள் பேரன்பு
அதை எதிர்த்து அன்னை சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களும், குறிப்பா நம்முடைய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுடைய தலைமையில 27ஆம் தேதி இந்த சட்டம் அவங்க பாஸ் பண்ண நாள் 19ஆம் தேதி, டிசம்பர் 19ஆம் தேதி 27.